காவல் நிலையத்துக்கு அருகிலேயே படுகொலை நிகழ்ந்திருக்கும் நிலையில் சட்ட ஒழுங்கை சீர் செய்ய என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள் என ப ரஞ்சித் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து இயக்குனர் ப ரஞ்சித் எக்ஸ் தளத்தில் கோழைத்தனமான கொடூர படுகொலைக்கு ஆளான பகுஜன் ஜமாத் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிகழாமல் நல்லடக்கம் செய்துவிட்டோம். அண்ணன் இல்லாத அவருக்கு பிறகாக இந்த வாழ்க்கையை அவர் கொண்ட கொள்கையான அம்பேத்கரின் அரசியலை இன்னும் தீரமாகவும் உறுதியுடனும் களமாடுவோம். அதுவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாக அமையும். இதனை ஒட்டி திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக வலைதள ஊடகங்களில் வன்மத்தை பரப்பிக் கொண்டிருப்பவர்களிடம் சில கேள்விகள். சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையம் மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது. இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே சட்ட ஒழுங்கை சீர் செய்யும் இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள்? படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு போலீசில் தஞ்சமடைந்த கயவர்களை கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் அவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள். இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார்? அவர்களை இயக்கியவர்கள் யார்? இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கின்ற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா? இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது என்பது குறித்து பார்வையில் காவல்துறையின் நிலைப்பாடு என்ன? பல செய்திகளை உளவு அனுபவித்து இதில் உண்மை எது பொய் எது என தெரியாத அளவுக்கு அலட்சியமாக இருப்பது ஏன்? ஊடகங்களும் இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன்? சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். பெரம்பூரில் அன்னாரது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்து அதில் சட்டம் ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவரது உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்து இருக்கிறது இந்த அரசு. உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழவே செய்யும். திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே எங்கள் வாக்கையும் செலுத்தினேன்.
அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா? அண்ணனின் படுகொலையை ஒட்டி எழுந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாமல் மாற்று கதையை வலைதளங்களில் உருவாக்கி கொண்டிருந்தார்கள் வலைதள சமூக நீதி காவலர்களும் சில ஊடகங்களும். அவரே ஒரு ரவுடி. ஒரு ரவுடியை கொல்வது எப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியும்? கட்ட பஞ்சாயத்து செய்பவர் பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என ஆள் ஆளுக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள். கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துக்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் என்ன? ஆதிக்க வர்க்கத்தினரே எங்களின் சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளர்ந்து எழுதுவதை ரவுடித்தனம் என்கிறார்கள். வருவோருக்கெல்லாம் லட்சக்கணக்கான புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுத்தவர். தர்மமே மானுட சமுதாயத்தின் விடுதலை தரும் என பாபா சாஹிப் வழியில் பௌத்தத்தை முன்னெடுத்தவருக்கு எதிராக இத்தகைய கதைகளை உருவாக்குவதன் மூலம் உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒடுக்குதலுக்கு எதிராக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போல கிளர்ந்தெழுந்தவர்களால் நாங்கள் பெற்ற எழுச்சி வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. முடிவாக, சிறுவயது முதலே அண்ணனின் அன்பில் ஈர்க்கப்பட்டவன் நான். திரைத்துறையில் நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருந்தவர். பாபா சாஹிப் அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமுமின்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அண்ணனை இழந்தது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாகவே நான் கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுகளும் சிந்தனைகளுமே என்னை வழிநடத்தும். ஜெய்பீம் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.